இப்படி எழுப்பப்படக்கூடிய அந்த மக்கள் எல்லாம் இந்த 50,000 ஆண்டுகள் நிற்கக்கூடிய அந்த இடத்திலே அல்லாஹ் அந்த மைதானத்திலே சில நபர்களை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் அந்த மைதானத்திலே சில நபர்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ் அந்த மைதானத்திலே சில நபர்கள் நிழலே இல்லாத நாள், எங்காவது நிழல் கிடைக்காதா என்று புழுவாக மனித சமூகம் எல்லாம் துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி, எல்லா நபர்களும் ஓடோடக்கூடிய நாள். தாயை பார்த்து மகன், மகனை பார்த்து தந்தை, மனைவியை பார்த்து கணவன், சகோதரனை பார்த்து சகோதரி, வசாஹிபத்திகி, எல்லா உயிர் தோழர்களும் பார்த்து அந்த மைதானத்திலே தத்தளிக்கக்கூடிய அந்த நாளிலே எங்குமே நிழல் இருக்காது. நிழல் என்பதற்கு அங்கே ஒரு வார்த்தையே கிடையாது. இந்த சமயத்தில் அல்லாஹ் சில நபர்களுக்கு நிழலை கொடுப்பான். எல்லா நபர்களும் நம்மை பாதுகாப்பதற்கு யாராவது வரமாட்டார்களா? நம்மளை இந்த மஹ்ஷரில் இருந்து தூக்கிச் செல்வதற்கு ஒரு ஆள் வராதா? இந்த மஹ்ஷரினுடைய வேதனையை குறைப்பதற்கு நமக்கு ஒரு ஆள் சிபாரிசு செய்ய மாட்டார்களா என்று எல்லா நபர்களும் ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மஹ்ஷரினுடைய கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் சில நபர்களுடைய கஷ்டத்தை போக்குவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், எந்த ஒரு மனிதன், சஹீஹுல் புகாரில 2442வது ஹதீஸாக வருகிறது. அல்லாஹ் சில நபர்களை அந்த மஹ்ஷர், அந்த கஷ்டம், கஷ்டமா இல்லையா? அதை விட ஒரு கஷ்டமே கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்திலே சுகத்தையே அனுபவித்த ஒரு மனிதன், கஷ்டம் என்றால் அவனுக்கு எதுவுமே தெரியாத ஒரு மனிதன், கஷ்டத்தை தன்னுடைய வாழ்க்கையில் பார்த்திராத ஒரு மனிதனை, அப்படி ஒரு மனிதன் இல்லை, அப்படி ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தால் கூட சுகத்தை தவிர, நிம்மதியை தவிர, இன்பத்தை தவிர, மகிழ்ச்சியை தவிர அவனுடைய வாழ்க்கையில வேற ஒன்றையுமே அனுபவிக்காத ஒரு மனிதனை அந்த மஹ்ஷரிலே அல்லாஹ் பிடித்து நரகத்திலே ஒரு முக்கு முக்கி வெளியிலே எடுப்பான். அவ்வளவுதான். என்னங்க, அந்த மஹ்ஷர் மைதானத்திலே அப்படிப்பட்ட ஒரு மனிதன், கஷ்டத்தை தன்னுடைய வாழ்க்கையில் சுவைத்து பார்க்காத ஒரு மனிதனை அல்லாஹ் நரகத்திலே அந்த மஹ்ஷரினுடைய மைதானத்திலே ஒரு முக்கி விட்டு கேட்பான், மனிதனே, எப்ன ஆதம், ஆதமினுடைய மகனே, உலகத்திலே நீ எதையாவது இன்பத்தை அனுபவித்திருக்கிறாயா? உடனே அவன் சொல்வான், யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்பத்தை, என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இன்பத்தையும் நான் அனுபவித்தது கிடையாது. எப்படி தன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தையே அனுபவித்த ஒரு மனிதனை அந்த மஹ்ஷரிலே ஒரு மட்டம் முக்கி எடுக்கும் பொழுது அவனுடைய எல்லா இன்பமும் மறந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நாள். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹன் நாஸ், ஓ மக்களே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். காரணம், இன்ன ஸல்ஸலத்த ஸாஅத்தி ஷையுன் அதீம், மிக கடுமையான ஒரு நாள், எல்லா நபர்களையும் ஆட்டம் கொள்ள வைக்கப்படக்கூடிய ஒரு நாள் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கிறது. எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? அல்லாஹ் பேசுகிறான், உதாரணத்தோடு பேசுகிறான். உதாரணம் சொல்வதில் அல்லாஹ் சிறந்தவன். யௌம தரவுனஹா, அன்றைய நாளை ஒரு மனிதன் பார்த்தால் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம், அந்த சிரமத்தை ஒருவன் சுவைக்க வேண்டாம், நரகத்திற்குள் ஒருவன் நுழைய வேண்டாம், மஹ்ஷரிலே ஒருவன் வேதனை செய்யப்பட வேண்டாம். யௌம தரவுனஹா, அன்றைய தினத்தை ஒருவன் பார்த்தாலே எப்படிப்பட்ட நாளை நாம் சந்திக்கணும், எவ்வளவு ஒரு பொடும்போக்காக வாழுகிறோம். அல்லாஹ் பேசுகிறான் சூரத்துல் ஹஜ்ஜினுடைய ஆரம்ப வசனத்திலே, யௌம தரவுனஹா, அன்றைய தினத்தை ஒருவன் பார்த்தால் எப்படிப்பட்ட பார்வை, அந்த அங்கு நடக்கக்கூடிய அந்த காட்சிகள், அந்த மலக்குமார்களுடைய ராணுவ அணிவகுப்புகள், அங்கே நடைபெறக்கூடிய அந்த நரகத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகள், சொர்க்கத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய காட்சிகள், இதை பார்த்தவுடன் தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வ ததஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா. அல்லாஹ் பேசுகிறான், உலகத்திலேயே பெரிய வேதனை என்ன? உலகத்திலேயே மிக பயங்கரமான வேதனை என்னங்க? ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய வேதனை. இதற்கு நிகராக ஒரு வேதனை உலகத்திலே இப்பொழுது வரை இல்லை, இனியும் இருக்காது. இதை விட அதிகமான ஒரு வேதனை கிடையாது. அல்லாஹ் பேசுகிறான், உதாரணத்தோடு பேசுகிறான். அந்த நாளை எப்படி இருக்கும் என்று நமக்கு புகட்டுகிறான். அந்த நாளை ஒருவன் பார்த்தால், ஒரு கர்ப்பவாதியான ஒரு பெண் அந்த நாளை பார்த்தால் என்னங்க, வயிற்றிலே கர்ப்பத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் அந்த நாளை பார்த்தால், நீங்கள் இந்த உலகத்திலே எந்த வேதனை மிக பயங்கரமான வேதனை என்று சொல்கிறீர்களோ அந்த வேதனைக்குரியதான ஒரு பெண் அந்த நாளை பார்க்கும் பொழுது அப்படி பார்த்து நிற்பாள். ஹாஷியத்தன் அப்சாருகும், பார்வையெல்லாம் அப்படி நிலை குன்றிவிடும், அப்படி அவளுடைய கற்பம் எல்லாம் நழுகி வெளியே ஓட்டும். அதை அந்த பெண் உணர மாட்டாள். அல்லாஹ் அக்பர். வேதனை புரியுதா உங்களுக்கு? பெரிய வேதனைங்க. ஆனால் இப்ப உதாரணமா பாருங்க, இப்ப நம்ம நடந்து போறோம். நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு பெரிய நாய், ஏதோ பெரிய ஒரு நாய் நம்மளை துரத்துது. துரத்தும் பொழுது என்ன செய்வோம்? ஓடுவோம், ஓட்டுவோம், ஓட்டுவோம். காலில் அடி விழும், மண்டையில அடி விழும், செருப்பு ஒரு பக்கம் பறக்கும், ரத்தமெல்லாம் பீறிட்டு ஓடும். ஆனால் அந்த சமயத்திலே நம்முடைய கவனம் அந்த காலுக்கு செல்லாது. அந்த சமயத்திலே கீழே அடிபட்டுட்ட, காலில் ரத்தம் வருத, காரணம் ஏன்? இந்த கவனத்தை இங்கே செலவழித்தால், இந்த கவனத்தை இந்த காலிலே செலவழித்தால் இதை விட பெரிய ஒரு ஆபத்து பின்னாடி வந்து கொண்டிருக்கிறது.
ஆதலால் ரத்தம் வரும், அடிபடும், ரத்தம் எல்லாம் பீறிட்டு ஓடும், செருப்பெல்லாம் பறக்கும். அதை பத்தி நமக்கு ஒரு கவலை இருக்காது, எப்படியாச்சும் இந்த நாய்ட்ட இருந்து தப்பிச்சா போதும். அதே மாதிரிதான் அன்றைய நாள் பிரசவ வேதனை, நீங்கள் உலகத்திலேயே பெரிய வேதனை. ஆனால் அந்த மஹ்ஷரினுடைய பார்வைக்கு முன்னால் வேதனை எல்லாம் வேணாங்க. அதை பார்த்தாலே அந்த அல்லாஹ்வுடைய கம்பீரம், மலக்குமார்களுடைய அந்த ராணுவ அணிவகுப்பு, அந்த பூமியினுடைய நிலைமை, மக்களினுடைய நிலைமையை ஒரு பெண் பார்த்தால் கற்பம் நழுவி ஓடும். அதை அவள் உணர மாட்டாள், அவளுக்கு அது வழியாக தெரியாது. காரணம், இதைவிட ஒரு பெரிய ஆபத்து அங்கே காத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாளை நீங்கள் சந்திக்கணும். அல்லாஹ் அப்ப அந்த நாளிலே இப்படியெல்லாம் எல்லா நபிமார்கள் உட்பட யா லைத்தனி யா லைத்தனி என்று சொல்லக்கூடிய அந்த நாளிலே அல்லாஹ் சில நபர்களை கண்ணியப்படுத்துவான். அந்த கஷ்டத்திலிருந்து சில நபர்களை பாதுகாப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரி 2442வது ஹதீஸாக, வமன் ஃபர்ரஜ முஸ்லிமன் குர்பத ஃபர்ரஜ அல்லாஹு பிஹா குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா. எந்த ஒரு முஸ்லீம் இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லீம்களுடைய கஷ்டத்தை போக்குவானோ, இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய கஷ்டத்தை எந்த ஒரு முஸ்லீம் போக்குவானோ, அது எந்த கஷ்டமாக இருக்கலாம், அவனுக்கு பொருளாதார கஷ்டமாக இருக்கலாம். சில நபர்களுக்கு பொருளாதாரம் அதிகமாக இருக்கும், ஆறுதல் சொல்வது கூட ஆள் இருக்காது. ஆறுதல் சொல்வது ஒரு போக்கு. நீங்கள் ஆறுதல் சொன்னாலும் சரி, பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்தாலும் சரி, அவனுக்கு விருந்து கொடுத்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வமன் ஃபர்ரஜ முஸ்லிமன் குர்பத்தன், இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிமினுடைய கஷ்டத்தை ஒருவன் போக்கினால் நாளைக்கு மறுமையிலே குர்பத்தன் மின் குர்பி யௌமில் கியாமா, நாளைக்கு மஹ்ஷரினுடைய கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் அவனை பாதுகாப்பான். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே ஒரு முஸ்லிமுடைய சின்ன கஷ்டத்தை, ஒரு மனிதன் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் இருக்கிறான், 10 ரூபாயை கொடுத்து சாப்பிட வைக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். நாளைக்கு மறுமையிலே அதை விட ஒரு கஷ்டம் கிடையாது. அதைத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சுகத்தையே அனுபவித்த மனிதனை நரகத்திலே முக்கி எடுத்தால் என்னுடைய வாழ்க்கையில் சுகத்தையே பார்த்தது இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த மனிதன், அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் முஸ்லிம்களுடைய கஷ்டத்தை போக்கினால். அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொன்ன, வமன் சத்தர முஸ்லிமன், முஸ்லிம்களுடைய குறைகளை யார் மறைக்குகிறானோ. இந்த உலகத்திலே மனிதர்கள் என்ற ரீதியிலே ஒரு தவறு இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு மனிதர்கள் என்ற ரீதியிலே குல்லு பனி ஆதம ஹத்தா, எல்லா மனிதர்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஒரு மனிதன் நமக்கு தவறு செய்து விட்டானே ஆனால் அவனிடத்திலே சுட்டி காட்டுவதுதான் அழகு. இன்னைக்கு நம்ம என்ன செய்வோம், அவன்கிட்ட பேசவே மாட்டோம். அவன் மேல நமக்கு கோபம் இருந்துச்சுன்னு வைங்க, அவனை கேவலப்படுத்தணும் வைங்க, அவன் இல்லாத சமயத்துல ஃபுல்லா ஊர் ஃபுல்லா பரப்பும். அப்படிதானே? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், ஓமன் சத்தர முஸ்லிமன், ஒரு முஸ்லிமினுடைய குறையை ஒருவன் இந்த உலகத்திலே மறைத்தால், அது என்ன குறையாக இருக்கலாம், உனக்கு திராணி இருந்தால் அவனிடத்திலே போய் பேசணும். இதுதான் உண்மை, அதுதான் ஆண்மைத்தனம். ஒரு முஸ்லிம் தவறு செய்கிறான் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம் தப்பு செய்கிறான் என்று சொன்னால், அவனிடத்திலே சொல்வதற்கு எனக்கு திராணி இல்லாமல் அவனுடைய முதுகுக்கு பின்னால் நான் பேசினேன் என்று சொன்னால் நான் ஒரு வீரனா? என்னை விட கோழை யார் இருக்க முடியும்? அப்ப என்னுடைய நோக்கம் ஒரு முஸ்லீமினிடத்திலே தவறை சுட்டி காட்ட வேண்டும். காரணம் அவன் திருந்த வேண்டும் என்பதற்கு தான். இப்போ ஒரு முஸ்லீம் தப்பு செய்யறாரு, அவர்கிட்ட நம்முடைய குறையை சொல்லிட்டோம், அதோடு நிப்பாட்டிட்டு போயிடும். இதை ஊர் ஃபுல்லா பரப்பினோமே ஆனால் அப்ப நோக்கம் என்ன? இந்த முஸ்லீமை கேவலப்படுத்தணும் என்ற நோக்கம் தான். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், ஒமன் சத்தர முஸ்லிமன், நீங்கள் இந்த உலகத்திலே எந்த முஸ்லிமினுடைய குறையை மறைப்பீர்களோ, இந்த உலகத்திலே நீங்கள் முஸ்லிம்களுடைய குறையை மறைத்தால் சத்தரஹுல்லாஹு பிஹி யௌமல் கியாமா. யாராச்சும் சொல்ல முடியுமா என்னுடைய வாழ்க்கையில குறையே இல்லாம சொல்ல முடியுமா? யாராச்சும் சொல்ல முடியுமாங்க? நீங்கள் உலகத்திற்கு தெரியாமல் வேண்டுமேயானால் தவறு செய்திருக்கலாம், உங்கள் தாய்க்கு தெரியாமல் தவறு செய்திருக்கலாம், உங்கள் தந்தைக்கு தெரியாமல் தவறு செய்திருக்கலாம், உங்கள் ஆபீஸுக்கு தெரியாமல் தவறு செய்திருக்கலாம், உங்கள் குடும்பத்திற்கு தெரியாமல் தவறு செய்திருக்கலாம். அல்லாஹ்விற்கு தெரியாமல் எவனாவது ஒரு தவறை செய்ய முடியுமா? யாராச்சும் செய்ய முடியுமாங்க? நீங்க நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எல்லாம் தவறு செஞ்சுட்டு இருக்கோம், அல்லாஹ் நம்ம என்ன சொல்றோம், நாங்கெல்லாம் மறைச்சிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அல்லாஹ் மறைத்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ் உங்களுடைய தவறை மறைக்கிறான். வத்துஇஸ்ஸு பிஹி மன் தஷா வத்துதில்லு மன் தஷா. அல்லாஹ் நினைத்தால் உங்களுடைய தவறை சமூகத்திலே பரப்பி உங்களை கேவலப்படுத்த முடியும். நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ் ஒரு அடியான் வருவான். அந்த அடியானை தன்னுடைய அணைத்து அப்படியே இழுப்பான், தன் பக்கமாக இழுப்பான் அல்லாஹ். அது விசாரணையினுடைய விஷயத்திலே வரும், இன்ஷா அல்லாஹ் பின்னாலும் பார்ப்போம். அல்லாஹ் என்ன செய்வானே ஆனால் அப்படி அரிசியை உட்கார்ந்து இருப்பான். அரிசியை சுத்தி ஒரு திரை தொங்கிக் கொண்டிருக்கும். ஒரு அடியான் இருப்பான். அந்த அடியானை அல்லாஹ் பக்கத்திலே இழுப்பான். இழுத்து அந்த துணியை அல்லாஹ் அந்த அடியானுக்கு பிறகு போட்டு விடுவான். இப்பொழுது அந்த அடியானும் அல்லாஹும் மாத்திரம்தான் இருப்பார்கள். உடனே அல்லாஹ் அவனுடைய கிதாபை வாசிப்பான். நீ இன்ன தவறு செய்தாய், நீ இன்ன தவறு செய்தாய், இவர்களுக்கு தெரியாமல் தவறு செய்தாய், இந்த இடத்தில் தவறு செய்தாய், இந்த இடத்தில் தவறு செய்தாய். அந்த அடியான் அப்படி தலையை கீழே குனிஞ்சு நிற்பான். அப்படி அந்த அடியான் தலையை குனிந்தவனாக நிற்பான். யா ரப், யாரிடத்திலே மறைக்க முடியும்? உன்னிடத்தில் மறைக்க முடியுமா? அல்லாஹ் அவனை அணைத்து விட்டு சொல்வான், நான் உலகத்திலே இந்த தவறையெல்லாம் நான் உன்னை விட்டு மறைத்தேன், சமூகத்திற்கு தெரியாமல் மறைத்தேன். அந்நிய பெண்களை பார்க்கும் பொழுது சமூகத்திற்கு தெரியாமல் நான் மறைத்தேன். ஓபாசத்தை வீட்டிலே பூட்டி பார்க்கும் பொழுது உன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் தெரியாமல் மறைத்தேன். இன்றைக்கு நான் மறைத்து விட்டேன், செல். இப்ப நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்க கூடாது, நம்ம என்னமோ ரூம்பெல்லாம் பூட்டிக்கிட்டு ஊர்க்கண்ணெல்லாம் குத்தி உலக கண்ணெல்லாம் குத்தி யாருக்கும் தெரியாம தவறு செஞ்சுட்டு இருக்கேன்னு நீங்க நினைக்கிறீங்க. கிடையவே கிடையாது. அல்லாஹ் நினைத்தால் துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா. அல்லாஹ் மறைக்கிறான். அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வமன் சத்தர முஸ்லிமன், எந்த ஒரு முஸ்லீம் தன் ஒரு முஸ்லிமினுடைய குறையை மறைப்பானோ, எந்த ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லிமினுடைய பாவத்தை மறைப்பானோ, மற்றவர்களிடத்திலே தம்பட்டம் அடிக்காமல் அவனிடத்தில் மாத்திரம் சொல்லி அவன் திருந்த வேண்டும் என்று அவனிடத்தில் மாத்திரம் சொல்லி அதோடு அந்த பாவத்தை வேற யாரிடத்திலும் சொல்லாமல் எந்த ஒரு முஸ்லிமினுடைய கண்ணியத்தை எந்த ஒரு முஸ்லீம் பாதுகாப்பானோ, சத்தரஹுல்லாஹு பிஹி யௌமல் கியாமா, கோடான கோடி மக்கள் நிற்கும் பொழுது எல்லா நபர்களையும் அல்லாஹ் மக்கள் மன்றத்திற்கு முன்னால் விசாரிப்பான். எந்த ஒளிவு மறையும் இருக்காது. ஆனால் முஸ்லிம்களுடைய குறையை மறைத்தவனை மாத்திரம் அல்லாஹ் தன்னோடு அணைத்து, கெட்டியாக அணைத்து அவனிடத்தில் மாத்திரம் விசாரித்து, நீ செய்தாய், உலகத்தில் நான் மறைத்தேன், காரணம் நீ முஸ்லிமினுடைய குறையை மறைத்தாய், உன்னை விட மறைப்பதில் நான் மேலானவன், சொர்க்கத்திற்கு நீ செல். இது ஒரு சிறப்பு.